Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Sirkazhi அடுத்த பெருந்தோட்டம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு விஸ்வநாதர் லட்சுமி நாராயண பெருமாள் கோவில்களின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் குடும்பத்தினருடன் பங்கேற்றிருந்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா பெருந்தோட்டத்தில் பழமையான விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் மற்றும் லட்சுமி நாராயண பெருமாள் கோவில்கள் அமைந்துள்ளன. சிதலமடைந்த இந்த இரு கோவில்களில் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 4ஆம் தேதி முதல் பூர்வாங்க பூஜைகள் நடத்தப்பட்டு 7ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. 6 மணிக்கு யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தது. பூர்ணாகதி மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. 9 மணிக்கு யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் இசைக்க கோவிலை வலம் வந்து விமானத்தை அடைந்தது. தொடர்ந்து 9:30 மணிக்கு வேத மந்திரங்கள் ஓத இரண்டு கோவில்களில் விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கப்பட்டது. 10 மணிக்கு மூலாலய மகா அபிஷேகமும் தீபாராதனையும் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை அறங்காவலர் சுந்தரேசையர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் அஸ்வின் தனது குடும்பத்தினருடன் கும்பாபிஷேக திருவிழாவில் பங்கேற்று வழிபாடு மேற்கொண்டனர். அஸ்வின் தாயார் சொந்த ஊரான பெருந்தோட்ட கிராமத்தில் உறவினருடன் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டுகளித்தார். மேலும் அவர்களின் பரம்பரை கோவில் என்பது குறிப்பிடத்தக்கது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.